வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இனவாதத்தையை மூட்ட இனியும் இடமளியோம், திருகோணமலை சம்பவம் அறிக்கை கோரிய ஜனாதிபதி. மனதில் இனவெறி பிடித்த சிங்களவனடா அனுர அரசாங்கம், சபையில் கொந்தளித்த அர்ஜுனா.
இல்லையா உங்களுக்கு? ஒரு கணம் ஜோதிச்சு பாருங்க. ஒரு இனத்தை காத்த தமிழன், ஒரு இனத்தை காத்த காக்க போராடிய தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இந்த வரைக்கும் ஒரே ஒரு தமிழன் நான் இதில் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு என்னுடைய தலைவன் கடவுள், கடவுள், கடவுள். நீங்கள் என்ன சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எழும்பி சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர். வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு?
செவ்வந்தியை விசாரணைக்கு அழைத்துச் சென்ற பின்னர் என்ன நடந்தது? அரசு அதிகாரிகளுக்கு ஆப்பு அமைச்சர் வழங்கிய பதில். வீடு தேடிச் செல்லும் அஸ்வெசும அஸ்வெசும திட்டத்தில் புதிய மாற்றம், இலங்கை மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. நேரில் சென்று மஹிந்தவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து கூறிய இந்திய ராஜதந்திரி. யாழில் வர்த்தக நிலையத்தில் உயிரை மாய்த்த இளைஞன் கடன் சுமையால் நடந்த துயரம். நாமலுக்கு பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு, நாமல் ராஜபக்சவிற்கு அதிர்ச்சி கொடுத்த அமைச்சர் ஆனந்த விஜயபால. தேசிய அணியில் viyaskanth இனவாத அரசியலுக்கு வழங்கிய பதிலடி. நாட்டில் மீண்டும் இனவாதம் ஏற்படுவதற்கு தாம் மட்டுமல்ல எந்த ஒரு இலங்கையர்களும் இனி அனுமதிக்க மாட்டார்கள் என ஜனாதிபதி anurakumaradissanayake தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். திருகோணமலையில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரிடம் முழுமையான அறிக்கையை கோரியுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், தோல்வியடைந்த அரசியல் சக்திகள் இனவாத விடயங்களை கையில் எடுத்துள்ளார்கள். எனவே போலீசார் சட்ட அமுலாக்கலில் இந்த விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். திருமலை புத்தர் சிலை பாதுகாப்பு காரணங்களுக்காகவே அப்புறப்படுத்தப்பட்டது. பின்னர் பாதுகாப்பு சரியானதுடன் அது மீண்டும் வைக்கப்பட்டது. அந்த காணியில் அமைந்த உணவகம் சட்டவிரோதம் என்று கூறி நீதிமன்றம் வழக்கு உள்ளது. சமயஸ்தலம் என்று ஒன்று அந்த இடத்தில் இல்லை. இப்பொழுது விவகாரங்கள் நீதிமன்றத்தில் உள்ளது. இதனை இனவாதமாக்க இடமளிக்க மாட்டேன். இந்த நாட்டின் பௌத்த மக்களும் அதற்கு இடமளிக்க மாட்டார்கள். யாரும் இனவாதத்தையை மூட்ட விட மாட்டோம்.
ஜனநாயகத்திற்கு விரோதமாக செய்வதற்கு எதுவும் இல்லை. நேர்மறை எண்ணங்களை நாம் வளர விடுவதும் இல்லை. பாதுகாப்பு அமைச்சரிடம் இது தொடர்பான முழுமையான அறிக்கையை கோரியுள்ளேன். நீதிமன்ற வழக்கு உள்ளது, பின்னர் ஏன் ஆடுகிறீர்கள்? இனவாதிகள் தான் இதை பெரிதாக காட்டுகிறார்கள். சின்ன வயது ஹனுமான் ஓடியாடி தீயை பரப்பியது போலத்தான் இங்கு நடக்கின்றது. இனவெறியை பொறுத்து கொள்ள முடியாது. அந்த விளையாட்டு முடிந்துவிட்டது எனவும் தெரிவித்துள்ளார். இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவைச் சேர்ந்தவர்களிடமிருந்து பல தகவல்கள் வெளியாகியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போது அமைச்சர் இந்த கருத்தை வெளியிட்டார். ஆகஸ்ட் முப்பதாம் தேதி முதல் விசாரணைகள் மூலம் ஏழு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள், ஒன்று டி எண்பத்தி ஒரு ரக துப்பாக்கி, ஆறு கைத்துப்பாக்கிகள், ஒன்பது ரிவால்வர்கள் மற்றும் இரண்டு பிற ஆயுதங்கள் மற்றும் தொள்ளாயிரத்தி ஒன்பது தோட்டாக்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், சிலர் செவ்வந்தியை அழைத்துச் சென்ற பின்னர் என்ன செய்தார்கள் என்று கேட்கிறார்கள். அவர்கள் மூலம் சில அரசியல்வாதிகளின் தொடர்புகளை நாங்கள் ஏற்கனவே கண்டுபிடித்துள்ளோம். அது குறித்து முழுமையான விசாரணைகளை நடத்தப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிற்கு பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு உண்டு என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குற்றம் சுமத்தியுள்ள விவகாரம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே ஆனந்த விஜயபால இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். அண்மையில் இந்தோனேஷியாவில் இருந்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட திட்டமிட்ட குற்ற கும்பல்களைச் சேர்ந்த சந்தேக நபர்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விசாரணைகளின் போது நாமல் ராஜபக்சவிற்கு அவர்களுடன் தொடர்பிருந்தமை தெரிய வந்துள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். அந்த விவகாரம் தொடர்பில் தற்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக குழுக்களுடன் நாமலுக்கு காணப்படும் தொடர்பு குறித்தும் தற்பொழுது விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக குழுக்களுடன் காணப்படும் தொடர்பு குறித்து எதிர்வரும் காலங்களில் வெளிப்படுத்த முடியும். விசாரணைகளின் பின்னர் அவற்றை வெளியிடுவோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை முறையாக செயல்படுத்தும் வகையில் தரவு கட்டமைப்பில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு நாடாளுமன்றத்தில் வழிவகைகள் பற்றிய குழுவில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டங்கள், அதன் நடைமுறைகள் மற்றும் அதனை நடைமுறைப்படுத்துவதில் காணப்படும் பிரச்சினைகள் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் விஜயஸ்ரீ பஸ்நாயக் தலைமையில் கூடிய வழிவகைகள் பற்றிய குழுவில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அஸ்வெசும திட்டத்திற்கு பயனாளிகளை தேர்ந்தெடுப்பதற்கு பயன்படுத்தப்படும் அளவுகோல்கள் குறித்து குழுவில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. அந்த அளவுகோல்களின் அடிப்படையில் பொருத்தமான சலுகைகளை வழங்குவதற்கு தகுதியான பயனாளிகளை தேர்ந்தெடுப்பதில் காணப்படும் சிக்கல் குறித்து குழுவின் உறுப்பினர்கள் அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். இந்த திட்டத்தில் இருபத்தி இரண்டு அளவுகோல்களின் கீழ் பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்படுவதால் அந்த அளவுகோல்களை செயற்படுத்துவதற்கான வழிமுறையில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்றும் குழு சுட்டிக்காட்டியது. அஸ்வெசும நன்மைகளை பெறுவதற்காக மட்டுமே பயனாளிகளை பதிவு செய்ய தற்பொழுது அனுமதிக்கப்பட்டாலும் இது போதாது எனவும் நாடு முழுவதும் உள்ள மக்கள் அனைவரும் தமது தகவல்களை கட்டமைப்பொன்றில் பதிவு செய்வதை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்றும் குழு சுட்டிக்காட்டியது. இவ்வாறு பதிவு செய்த பின்னரே மக்களுக்கு என்ன தேவை என்பதை துல்லியமாக கண்டறிந்து அதன் மூலம் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய தேவையான நடவடிக்கைகளை எடுக்க முடியும் என்றும் முதியோர் மற்றும் இயலாமையுடைய நபர்கள் அஸ்வெசும திட்டத்தை அவர்களின் வீடுகளுக்கே சென்று பெற்றுக் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் குழு விரிவாக கலந்துரையாடியது. பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தூய்மையானவர் போன்று பேசுகிறார். கடந்த கால படுகொலைகள், மோசடிகள் பற்றி முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் போது கலக்கமடைந்துள்ளார். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தை இன்று பற்றி கொண்டுள்ளார்கள். நாட்டு மக்கள் உண்மையை நன்கு அறிவார்கள். பாதாள குழு உறுப்பினர் ஜெலம்பிட்டிய அமீரக பாதுகாப்பை வைத்துக் கொண்டு அரசியலை செய்தவர்களின் மகன் இன்று எமக்கு தேசிய பாதுகாப்பு பற்றி ஆலோசனை வழங்குவது நகைப்புக்குரியது எனவும் தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் பாராளுமன்றம் உரையாற்றுகையில் கடந்த மாதங்களில் கொள்கலன் விவகாரங்களை பற்றி கொண்டவர்கள் இன்று திருகோணமலை புத்த சிலை விவகாரத்தை பற்றி கொண்டுள்ளார்கள். கொள்கலன் விவகாரம் புத்த சிலை விவகாரத்தை முன்னிலைப்படுத்தி செயற்பட்டால் கடந்த கால ஊழல் மோசடிகளில் இருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது. நாட்டு மக்கள் உண்மையை நன்கு அறிவார்கள். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தூய்மையானவர் போன்று நாங்கள் இல்லாத சந்தர்ப்பத்தில் சபையில் பேசிவிட்டு சென்று விடுவார். போலீசார் சுயாதீனமாக செயற்பட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள். இவர்களது ஆட்சியில் நூற்றி எண்பது போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் அரசியல் பரிந்துரைகளுடன் நியமிக்கப்பட்டவர்கள் என்று முன்னாள் போலீஸ் மாதிபர் சி டி விக்ரம் ரத்ன குறிப்பிட்டார். நாமல் ராஜபக்ச போலீஸ் சுயாதீனம் பற்றி பேசுகிறார். பாகிஸ்தானில் இடம்பெறும் டி டுவெண்டி முத்தரப்பு தொடருக்கான இலங்கையில் தேசிய ஆடவர் அணியில் சுழற்பந்து வீச்சாளர் விஜயகாந்த் viyaskanth இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளார். ஆனால் இவர்கள் இனவாதத்தை முன்னிலைப்படுத்திக் கொண்டு ஆட்சியை கைப்பற்ற முயற்சிக்கிறார்கள்.
தமிழனா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் நீங்கள் பால் குடித்து வளர்ந்த குழந்தையா இருந்தால், நாய்ப்பால் குடிக்காமல் உங்களுடைய அம்மாவினுடைய பாலை குடித்து வளர்ந்தவனாக இருந்தால், புத்தளத்திலே மக்கள் தினமும் அழுகிறார்கள், திருகோணமலையிலே மக்கள் அழுகிறார்கள். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்தவன், நான் யாழ்ப்பாணத்தை பற்றி தான் கதைக்கணும். என்றோ ஒரு நாள் என்றோ ஒரு நாள் நான் சகல இனத்தை பற்றியும் கதைப்பேன். இன்றும் என்னால் சிங்கள மண்ணில் போய் வாழ முடியும். ஆனால் உங்கள் ஒருவனால் வந்து வடக்கு மாநிலத்தில் வாழ முடியுமா? இயலாது. ஏனென்றால் நீங்கள் முழு இனவாதிகள். வெட்கப்படுகிற என்னுடைய தேசிய தலைவர் நீங்கள் ஒரு குடு வியாபாரி என்று சொன்னதுக்கு இந்த இந்த முகத்தோட யாழ்ப்பாணம் வருவீர்கள். இதுல இருக்கிற ரெண்டு பேர் ஓடினோம். தீவிர அமைச்சர், கடல் அமைச்சர் எழும்பி ஓடுறார், பிமல் ரத்நாயக்க எழும்பி ஓடுறார். வெக்கமா இல்லையா? நீங்க எல்லாம் ஒரு ஒரு ஆயுதம் ஏந்தி போராடிய இது வந்து யாருக்கு அவமானம் என்றா, ரோகண விஜய் வீரர் என்ற ஒரு பெரும் தலைவருக்குரிய அவமானம் இது. அவர் கொண்டு இந்த கனத்த மயானத்தில் எரிக்கப்படும் போது உங்களை மாதிரி எல்லாம் வந்து காருக்கும் பஸ்ஸுக்கும் ஓடி திரிவாங்க நினைச்சிருந்தா அந்த மனுஷன் போய் எங்காவது வெளிநாட்டில் வாழ்ந்திருக்கும். உங்களை மாதிரியான மனுஷர்கள் வந்து இந்த பாராளுமன்றத்தில் ரோகண விஜயவீரனுடைய பேரை கெடுப்பீர்கள் தெரிஞ்சிருந்தா அந்த மனுஷன் பிள்ளை ஊட்டியோட போய் வேற எங்கேயாவது வாழ்ந்திருக்கும். அப்படிப்பட்ட கேவலமான வெக்கமா இல்லையா உங்களுக்கு? ஒரு கணம் ஜோதிச்சு பாருங்க. ஒரு இனத்தை காத்த தமிழன், ஒரு இனத்தை காத்த காக்க போராடிய தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இந்த வரைக்கும் ஒரே ஒரு தமிழன் நான் இதில் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு என்னுடைய தலைவன் கடவுள், கடவுள், கடவுள். நீங்கள் என்ன சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எழும்பி சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர். வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு? எங்களுடைய வாக்குகளான பாராளுமன்றம் வந்து நீங்கள் வடக்கு மாடு என்னண்டு என்னுடைய தலைவரை குடுவித்தவன் என்று சொல்ல உங்களுக்கு மனம் பெறுது. கொஞ்சம் ஜோதிச்சு பாருங்க. இல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய பேரை உச்சரித்து எங்களுடைய பிமல் ரத்நாயக்க சொல்றார், வடக்கு மாநிலத்தில் இருக்கிறவன் முழுக்க இனவாதி என்று. நாங்கள் இனவாதி இல்லை. நீங்க கட்டினது கோயில் என்னுடைய. நான் ஒரு நாள் எங்களுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட கூட சண்டை பிடிச்சேன். நான் இந்த வரைக்கும் சண்டை பிடிக்கிறேன். உங்களுடைய உங்களுடைய கோயிலை கட்டினது முழு தவறு என்றால் அது என்னுடைய உறவுகள் இருக்கிற ஒரு காணியில. ஆனால் நான் சொல்றேன், என்ன இனவாதம் வேண்டாம் கஜேந்திரகுமார் நிப்பாட்டுவோம். ஆனால் இப்போது நினைக்கும் போது சரி சரி என்று படுகிறது அவர்கள் செய்கிற வேலை. என்றால் அவர்கள் இருபது முப்பது வருஷம் அரசியல் இருந்தவர்கள், அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த பேரினவாத அரசாங்கம் என்ன செஞ்சாலும் மாறாதண்டு. ஆனால் அரசியலுக்கு வருகின்ற போது நான் என்ன யோசிக்கிறேன், ஓகே இதோ நிப்பாட்டுவோம், இதுக்கு மேல வேண்டாம், சிங்களத்திலையும் கதைப்போம் தமிழ்லையும் கதைப்போம், இதை நிப்பாட்டுவோம். வெக்கமா இருக்கு. நீங்களா சோறாடா சாப்பிடுறீங்க, வலக்கையாலையா சாப்பிடுறீங்கன்னு உங்கள்ட்ட கேட்கிறேன். தயவு செய்து இடக்கையால சாப்பிடுங்கடா இண்டையில இருந்து. வெக்கமா இருக்கு. அப்புறம் பார்த்தா திருகோணமலையில கொண்டு போய் புத்தர்வியால வைக்கிறீங்க. சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன், இல்ல தெரியாம கேட்கிறேன். இந்த நடுவில் ஒரு பிள்ளையார் சிலை வச்சா சும்மா இருப்பீங்களா? நான் இதை கேட்கிறேன். அடே நீங்க என்ன அடிச்சு கொள்ளுவீங்களா? இரண்டா உங்களோட மனசுல இருக்கிற வெறி, நீங்க சிங்களவன் என்ற வெறி. நான் நாளை கொண்டு பாராளுமன்றத்துக்கு முன்னால ஒரு புத்தர் சிலை எடுத்து போட்டு நான் ஒரு பிள்ளையார் சிலையை வைக்கிறேன், உங்களால முடியுமா வைக்க விட? ஏனென்றால் திரும்ப திரும்ப அடிக்கிறீர்கள், நாங்களும் பார்க்கிறோம். ஆனால் நாங்கள் ஒன்று மட்டும் சொல்றேன், கடைசி தமிழன் பால் குடிச்ச கடைசி தமிழன் இருக்கும் வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் ஒரு ஓட்டு உங்களுக்கு விழாது. பக்கத்து வீட்டுக்கு ஆளுக்கு, பக்கத்து வீட்டுக்கு பிறந்தவனால மட்டும்தான் உங்களுக்கு ஓட் போடு. வெக்கமா இருக்கு.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்திய கொன்சியுலர் நாயகம் ஸ்ரீ ஹர்விந்தர் சிங் நேற்று காலை தங்காலையில் கால்ட நிலத்திற்கு சென்று வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவாவின் வாழ்த்து செய்தியை தெரிவிப்பதற்காகவே கொன்சியுலர் நாயகம் இந்த விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். இது தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது பேஸ்புக் பக்கத்தில் ஒரு பதிவை இட்டுள்ளார். அந்த பதிவில் அவர் நேற்று காலை தங்காலையில் உள்ள ஹால்டன் இல்லத்திற்கு விஜயம் செய்து இந்திய கான்சியுலர் நாயகம் ஸ்ரீ ஹர்விந்தர் சிங் எனது பிறந்த நாளை முன்னிட்டு இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவின் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த சந்தர்ப்பத்தில் ராஜதந்திர ரீதியாகவும் தனிப்பட்ட ரீதியிலும் எமக்கிடையே நிலவும் நட்புறவை மகிழ்ச்சியுடன் நினைவு கூர்ந்து எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தங்காலை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தங்காலை உணாகுருவ வாவிக்கு அருகேயுள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் நேற்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் அறுபத்தி எட்டு வயதுடைய நபர் ஒருவரும் ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய அவரது மனைவியுமே உயிரிழந்ததாக தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிதாரிகள் ஒன்பது மில்லி மீட்டர் ரக துப்பாக்கியால் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளதாக காவல்துறை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கடன் சுமை காரணமாக யாழில் இளைஞர் ஒருவர் தவறாக முடிவெடுத்து நேற்றைய தினம் உயிரை மாய்த்துள்ளார். அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய இளைஞரை இவ்வாறு இழந்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த இளைஞன் பண்டதரிப்பு பகுதியில் உள்ள தந்தையின் வர்த்தக நிலையத்தில் பணிபுரிந்து வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று காலை அந்த வர்த்தக நிலையத்தில் களஞ்சிய சாலையில் தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். கடன் சுமை காரணமாக குறித்த இளைஞன் உயிரை மாய்த்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மொரட்டுவ பகுதியில் உள்ள பாடசாலையைச் சேர்ந்த பதினான்கு வயது மாணவர் ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பில் கைதான ஆசிரியர் ஒருவர் எதிர்வரும் டிசம்பர் மாதம் முதலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மொரட்டுவ நீதவான் நேற்று உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் இந்த சம்பவத்தை மறைத்ததாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரை தலா இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் செல்ல நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மொரட்டுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஒரு பிரபலமான பாடசாலையில் பதினான்கு வயது மாணவன் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளானமை தொடர்பில் அந்த பாடசாலையின் ஆசிரியர் ஒருவரும் சம்பவத்தை மூடி மறைத்தமை தொடர்பில் அதிபரும் அண்மையில் மொரட்டுவ போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருந்தார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இருவரும் பதுரலிய மற்றும் பிலியந்தல பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி எட்டு மற்றும் ஐம்பத்தி ஒன்பது வயதுடையவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் ஆண்கள் மத்தியில் மனச்சோர்வு மற்றும் பதற்றம் அதிகரிப்பதே அதிக உயிர் மாய்ப்பு விகிதங்களுக்கு காரணமாகும் என உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது.
ஆண்களின் உயிர் மாய்ப்பு விகிதம் உலக சராசரியை விட அதிகமாக உள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளது. உலக சுகாதார ஸ்தாபனம் வெளியிட்ட தரவுகளின்படி இலங்கையில் ஒரு லட்சம் ஆண்களுக்கு இருபத்தி ஏழு பேர் மற்றும் ஒரு லட்சம் பெண்களுக்கு ஐந்து பேர் என்ற அடிப்படையில் உயிர் மாய்ப்பு விகிதங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. மொத்த மக்கள் தொகையில் ஒரு லட்சம் பேருக்கு பதினைந்து பேர் என்ற அடிப்படையில் உயிர் மாய்ப்பு விகிதம் காணப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பதினைந்து தொடக்கம் இருபத்தி ஒன்பது வயதுக்குட்பட்டவர்களில் நான்காவது முக்கிய மரணத்திற்கான காரணமாக உயிர் மாய்ப்பு இருந்துள்ளது. இது அனைத்து மரணங்களிலும் எட்டு சதவீதத்தை ஆக்கிரமித்துள்ளதாக அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்தும் நீடிப்பதால் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மேகமூட்டமான வானம் எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மேற்கு சப்ரகமுக, வடமேற்கு, தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கு அளவுக்கு பலத்த மழை பெய்யக்கூடும். சப்ரகமுக, மத்திய, ஊவா மற்றும் தெற்கு மாகாணங்களின் சில இடங்களில் அதிகளவான நேரங்களில் மூடு பனி நிலவும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Yarl Devi News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யாழ் தேவி டாட் காம் எனும் இணையதளத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.